வணக்கம், நான் செல்வகுமார், தாயக செயலணி. ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம் தமிழர் தேசத்தின் கரிநாள். ஊடக அறிக்கை, தாயக செயலணி, 10ஆம் திகதி முதலாம் மாதம் 2026. எமது பெருமதிப்புக்குரிய தமிழ் மக்களே, கரிநாள் பேரணிக்கான அழைப்பு. எதிர்வரும் 4/2/2026 ஸ்ரீலங்காவின் சுதந்திர தினம், தமிழர் தேசத்தின் கரிநாள். 4/2/1948 அன்று பிரித்தானிய காலனித்துவ ஆட்சியாளர்கள் ஆட்சி அதிகாரம் அனைத்தையும் சிங்கள பௌத்த பேரினவாதத்திடம் ஒப்படைத்த நாள். அந்நாளிலிருந்து தமிழர் தாயகத்தில் தமிழ் தேசிய மக்களாகிய நாம் திட்டமிட்டு அடக்கப்பட்டு இனப்படுகொலைகளுக்கு ஆளாகி ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே வருகின்ற 4/2/2026 அன்றைய நாளை கரிநாளாக பிரகடனப்படுத்தி பல்கலைக்கழக மாணவர்கள் மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் தலைமையேற்று இணைந்து நடத்தும் பேரணியில் பின்வரும் கோரிக்கைகளை வலியுறுத்துகின்றோம். ஒன்று, வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பூர்வீக தாயகம் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். மூன்றாவது, தமிழ் மக்களின் பாதுகாப்பு மற்றும் உரிமைகளை உறுதி செய்யும் வகையில் தமிழ் மக்களின் தேசிய உரிமையை அங்கீகரிக்க வேண்டும். நான்காவது, தமிழ் இன அழிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்குமான நிரந்தர பொறுப்புக்கூறலை உறுதி செய்ய வேண்டும். இலங்கை அரசு கையகப்படுத்தியுள்ள தமிழர்களின் பாரம்பரிய வாழ்விடங்களை விடுவிப்பதோடு தமிழர் தாயகத்தை பல்வேறு வகையில் புத்த விகாரைகளை நிறுவியும் தொல்பொருள் திணைக்களத்தின் அதிகாரங்களை பயன்படுத்தி கையகப்படுத்தும் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டும். ஆறாவது, பயங்கரவாத தடை சட்டம் என்ற பெயரில் இன்னும் தொடரும் தமிழின அடக்குமுறைகளை நிறுத்தி நீண்ட காலமாக சிறையில் வாழும் தமிழ் அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். ஏழாவது, கடந்த 77 ஆண்டுகளாக தொடரும் தமிழர் இன அழிப்பை நிறுத்தி ஓர் சர்வதேச நீதி பொறிமுறை மூலம் தமிழர்களின் வாழ்வுரிமையை உறுதி செய்யப்படல் வேண்டும்.
எட்டாவது, வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர்களின் பூர்வீக தாயகம் என்பதையும் தமிழ் மக்கள் சுயநிர்ணய உரிமை உடையவர்கள் என்பதையும் ஏற்றுக்கொண்டு வட்டுக்கோட்டை தீர்மானம் மற்றும் திம்பு பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் இறையாண்மை உள்ள தேச அங்கீகாரம் வழங்கப்பட வேண்டும். மேற்கண்ட விடயங்களை வலியுறுத்தி கரிநாள் போராட்டம் 4ஆம் தேதி 2வது மாதம் 2026 புதன்கிழமை காலை 10 மணிக்கு தமிழர் தாயகத்தில் கிளிநொச்சி மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் நடைபெறும். இந்த போராட்டம் வெற்றியடைய அனைத்து ஊடகங்களும் அமைப்புகளும், குறிப்பாக பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், மாணவர் அமைப்புகள், வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் சங்கம், பட்டதாரிகள் சங்கம், சிவில் அமைப்புகள், மத அமைப்புகள், வர்த்தக சங்கங்கள், கடல் தொழிலாளர் சங்கங்கள், விவசாய சங்கங்கள், போக்குவரத்து கழகங்கள், விளையாட்டுக் கழகங்கள், உள்ளூர் சங்கங்கள், புத்திஜீவிகள் மற்றும் பொதுமக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அனைவரது பேராதரவையும் ஒத்துழைப்பையும் வேண்டி நிற்கின்றோம். நன்றி.